கடல்ல அலை இருக்கலாம், எப்போ அது சுனாமியா மாறுதோ அப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்கின்றது.
Why are you in my country? Why are you here?
Here?
Yeah, why are you in America?
Visiting.
I don't like you guys here. There's too
Oh, is it?
உண்மையிலே இங்கே என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரி சுச்சுவேஷனை இவர் எதிர்நோக்க வேண்டி உள்ளது? இந்த வீடியோவை விட இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற காமெண்ட்ஸ் தான் வைரலாக பேசப்படுகின்றது. ஏன் எல்லோருமே அமெரிக்காவில் செட்டிலாக ஆசைப்படுகின்றனர்? இந்தியாவில் இருக்கிற டாப் பிஸ்னஸ்மேன் பிள்ளைகளை எடுத்து பாருங்க, ஒன்று கிரீன் கார்டு ஹோல்டராக இருப்பாங்க அல்லது அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்பாக இருப்பார்கள். இந்த மூன்று ஃபேமிலிக்குமே ஒரே ஒற்றுமை தான், அமெரிக்கன் ட்ரீம். கடைசியில் என்ன நடந்தது? Canada கூட வெறும் பேசிக் லைஃப் தான். பிள்ளைகள் படித்து முடிஞ்சு வேலை தேடி செட்டில் ஆகிறது அமெரிக்காவில் தான். இந்த மாதிரி பேசாமல் நீங்கள் போவீங்களா இருந்தால் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதே நிலைமை தான். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்படித்தான் வாழ வேணும் என்று ஒரு லட்சியம் இருக்குது, இப்படியும் வாழலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இவர் திரும்ப பேசியிருக்கலாம். ஒருவேளை இவருடைய இயலாண்மை ஒரு காரணமாக இருக்கலாம், அல்லது ஒரு லாங்குவேஜ் ஒரு இஷ்யூவாக இருந்திருக்கலாம். இல்லை நான் திரும்பி பேசினால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்ற ஒரு பயம் இருக்கலாம். இல்லை நீ எப்படி வேணாலும் பேசிட்டு போ, எனக்கு கவலையே இல்லை.
Why are you in my country? Why are you here?
Here?
Yeah, why are you in America?
Visiting.
I don't like you guys here. There's too many of you guys here.
Oh, is it? Oh.
Yeah, Indians, you guys are flooding all the white countries, and we're tired of it. Americans are getting sick of this shit.
Okay.
Okay?
All right.
I want you to go back to India.
அமெரிக்காவில் பப்ளிக்கில் ஒரு பார்க்கிங் லொட்டில் நடந்த சம்பவம் இது. எக்ஸ் தளத்தில் தான் முதலில் வெளியானது. இப்போ எல்லா இணையதளங்களிலுமே ஷேர் செய்யப்பட்டு வெளிவந்துள்ளது. சும்மாவே America பாதுகாப்பு குறைந்த ஒரு நாடு. அதுவும் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை வைத்து பார்க்கும் பொழுது வெளிநாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு குறைந்த நாடுன்னு தான் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ ஷேர் செய்யப்பட்டு நெகட்டிவ் பாசிட்டிவ் என்று ரெண்டு பக்கமே கமெண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வீடியோவை எடுத்தவர் வந்து ஒரு மென்டல், ஒரு பைத்தியக்காரன் கூட நீங்கள் சொல்லலாம். யாராவது இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து தன்னுடைய ஓன் சோஷியல் மீடியாலேயே ஷேர் பண்ணுவாங்களா? இப்போ ரியாலிட்டியை தான் நாங்கள் பார்க்க வேணும். எப்படி அமெரிக்கன் மக்கள் இந்த வீடியோவை பார்த்து ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும். ஆனால் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி இந்த வீடியோக்களை கீழே வர காமெண்ட்ஸ் தான் இன்றைக்கு வைரலாக பேசப்படுகின்றது. ஒரு சில காமெண்ட்ஸை நான் வாசிக்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து வித்தவுட் அஸ் நோ America, அதாவது நாங்கள் இல்லாமல் இனி America இல்லை. இன்னொருவர் போட்டிருக்கிறாருன்னு சொன்னால் Indians do all the techniques job, அதாவது எல்லா விதமான தொழில்நுட்பங்களுமே இந்தியர்கள் தான் அமெரிக்காவில் செய்து வருகின்றனர். We pay more tuition fees, நாங்கள் அதிகமாக டியூஷன் ஃபீஸ் பே பண்ணி தான் அமெரிக்காவுக்கு வரோம், நாங்கள் ஃப்ரீயாக வரவில்லை. இன்னொருவர் we are educated people. இன்னும் ஒருவர் போட்டிருக்கார், நான் வருஷத்துக்கு $200,000 அமெரிக்காவில் மேக் பண்ணுறேன், நீ எவ்வளவு மேக் பண்ணுற?
நீங்கள் எல்லாருமே ரெட் இண்டியன்ஸ், அமெரிக்கன் அல்ல, யூரோப்புக்கு திரும்பி போக வேண்டும். இந்த மாதிரி காமெண்ட்ஸ் எல்லாமே தேவையில்லாத காமெண்ட்ஸ். இதனால தான் அமெரிக்கன் மக்கள் டொனால்ட் ட்ரம்பை விரும்புகின்றார்கள். எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. இது வெறும் ஆரம்பமே. அமெரிக்காவில் முந்தி அதிகமாக அமெரிக்காவுக்குள்ள வாரங்க வந்து லட்டினோஸ் தான், சவுத் அமெரிக்கன்ஸ் தான் வந்து கொண்டிருந்தாங்க. கடந்த 5 வருடமாக வந்து இந்தியன் கம்யூனிட்டி தான் அமெரிக்காவுக்கு நுழைஞ்சு கொண்டு வராங்க. இப்போ எல்லா நாடுகள்லேயும் இருந்து மக்கள் வாராங்க தான். ஆனால் ஒரே கம்யூனிட்டிக்குலேருந்து அதிகமான மக்கள் வரும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கின்றது. உதாரணத்துக்கு Canada வில் பிராம்டன் நகரத்தை எடுத்து பாருங்க. இன்றைக்கு பிராம்டன் நகரத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாருமே வீடு வாசலை விற்றுட்டு வெளியில் போகத்தான் பார்க்குறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு லைஃப்பை தேடி தான் Canada வுக்கு வராங்க. Canada வுக்கு வந்த பிறகு இங்கே இருக்கிற கல்ச்சர் சட்ட திட்டத்தின்படி தான் வாழ வேண்டும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிற சட்டத்திட்டம் கல்ச்சர் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து இங்கே இருக்கிற மக்களை அதுக்கேற்ற மாதிரி மாற்ற பார்க்குறாங்க. இப்போ இன்றைக்கு நடக்கிற கொலை, கொள்ளை, களவு, ஸ்கேம் எல்லாமே அங்கே என்ன செய்தாங்களோ அதை தான் இங்கேயும் செய்கிறார்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்கள் டெய்லி பார்க்கலாம். பிராம்டனில் 5 வருடத்துக்கு முதல்ல இப்படி சம்பவங்கள் நடந்ததே இல்லை. நேற்று ஒருவர் டிராஃபிக் காரணமாக பேமெண்ட்டுக்களால் காரை டிரைவ் பண்ணி கொண்டு போகின்றார். இன்னும் ஒரு நபர் 401ல you turn எடுத்து ராங் வேல வந்து வெளியில் எக்ஸிட் எடுத்துக்கொண்டு போகின்றார். இதெல்லாம் இவங்களுக்கு யார் சொல்லி கொடுக்கின்றது? இந்த மாதிரி வீடியோக்களை வந்து இவங்களோட ஓன் வெப்சைட்லேயே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை ரசிக்கிறாங்க. இதோட விளைவுகள் இவங்களுக்கு தெரிகிறதில்லை.
All right, the refugees are here from India. The Justin Trudeau is bringing so many Indians. Look at that. They all come from India.
இதனால தான் இந்த மாதிரி வீடியோக்கள் வெளியில் வந்து கோ பேக் டு இந்தியான்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒரு கோபம் வருகின்றது. மக்கள் இவங்களை எப்படி பார்க்குறாங்கன்றது இவங்க கவலைப்படுறதே இல்லை. இன்னும் ஒன்று பாருங்கள், இன்றைக்கு Canada வில் எந்த ஒரு மோல்லையுமே இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். வெளிப்படையாக மக்கள் சொல்லாட்டியுமே அதுதான் உண்மை.
Here at one of Canada's biggest malls, it's a hunt.
Just resume after resume.
For teens
I applied to like 150 jobs, and I didn't get anything.
Chasing down jobs.
It's honestly almost impossible to get a job anywhere now.
நீங்கள் உங்களோட சொந்த நாட்டை விட்டு வெளியில் வர்றது வந்து உங்களுடைய ஓன் சாய்ஸ். நான் வீட்டை விற்று வந்தேன், மாட்டை விற்று வந்தேன், இவ்வளோ டியூஷன் ஃபீஸ் பே பண்ணியிருக்கிறேன், Canada வோட எக்கனாமி வளர்ச்சிக்கு நாங்களும் ஒரு காரணம் என்று நீங்கள் ஒருபோதும் சொல்லவே கூடாது. நீங்கள் இங்கே வந்தது பெட்டர் லைஃபுக்கு தான் வழியே Canada வோட எக்கனாமியை வளர்க்குறதுக்கு அல்ல. நீங்கள் வந்த பிறகு இங்கே என்ன செய்கிறீங்க? பிஆருக்கு ஃபைட் பண்ணுறீங்க. பிஆர் கிடைச்ச பிறகு என்ன செய்றீங்க? நேராக அமெரிக்காவுக்கு வேலை தேடி போகின்றீர்கள். உதாரணத்துக்கு இந்த 3 ஃபேமிலியையும் பாருங்க. இந்தியாவிலேருந்து ஒரு அமெரிக்கன் கனவுகளோட வந்த ஒரு ஃபேமிலி, சௌத்ரி ஃபேமிலி வந்து வயது 49, துணைவியாருக்கு 45, பிள்ளைகளுக்கு 20, 23. சென்ட் லாரன்ஸ் ரிவரை வந்து ஒரு போட்டில் கடந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொழுது உயிரிழந்தாங்க. அதாவது கியூபெக் நகரத்திலேருந்து சென்ட் லாரன்ஸ் ரிவரை கடக்கும் பொழுது பிள்ளைகளை வந்து பறி கொடுத்தாங்க. ரெண்டாவது ஸ்டோரியை பாருங்க. ஜடீஷ் பாட்டில் 2022ஆம் ஆண்டு மெனிட்டோபா Canada விலிருந்து America வழியாக நடந்து செல்லும் பொழுது, அதாவது இந்த குளிர் காலநிலையினால் இவங்க ஒரு முழு ஃபேமிலியுமே உயிரிழந்தாங்க. அவங்களுடைய பிள்ளைகளோட வயசை பாருங்க, 11 வயதும் 3 வயதும். கடைசியாக வந்து இந்தியாவிலேருந்து Uk சென்றது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். அதாவது அவங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு கடைசியாக இறந்து கிடந்தது அமெரிக்கன் பார்டரில். அவங்களுடைய வயதை பாருங்க, இப்போ 39, 38, பிள்ளைகளுக்கு 14ம் 10 வயதும். இந்த மூன்று ஃபேமிலிக்குமே ஒரே ஒற்றுமை தான். மூன்று பேருமே அமெரிக்கன் கனவுகளோட தான் வெளியில் வந்தாங்க. மூன்று ஃபேமிலியுமே வறுமையில் இருக்கிற ஃபேமிலி இல்லை. மூன்று ஃபேமிலியுமே ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணி கொண்டிருந்த ஒரு ஃபேமிலி. ஏன் இந்த அமெரிக்கன் கனவு? ஏன் Canada வில் வாழ்கிற மக்கள் கூட தங்களோட குழந்தைகளை வந்து America வில் போய் செட்டில் ஆக தான் ஆசைப்படுகின்றனர்? வெறும் பேசிக் அடிப்படை தேவைகளுக்கு தான் இந்த Canada நாட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. பிள்ளைகள் படித்து முடிஞ்சு ஒரு வேலைன்னு வரும் பொழுது America வுக்கு தான் அனுப்புகிறாங்க. பிள்ளைகள் அங்கேயே வேலை செஞ்சு அங்கேயே செட்டில் ஆடுறாங்க. இங்கே வேலை இல்லாமல் இல்லை, அதாவது படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் அல்ல. இதுக்கு முக்கிய காரணம் வந்து அமெரிக்கன் டாலர் தான். எல்லாருமே அமெரிக்கன் டாலரை நோக்கி தான் செல்கின்றார்கள். இந்த மாதிரி காசுக்கு பின்னால் ஓடும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். இது வெறும் ஆரம்பமே. இந்த மாதிரி பிரச்சனைகளை உடனே நீங்கள் தட்டி கேட்காட்டி நாளைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கும் இதே நிலைமை தான். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.